வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அரசியலமைப்பு தொடர்பான முக்கிய கமிட்டிகளை பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்கோம். குரூப் டூக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்டான பாலிட்டி, ஜாகிரஃபி எல்லா சப்ஜெக்ட்டை பற்றியும் ஓரளவுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? சரி, நம்ம கண்டென்ட்டுக்கு போயிடலாம். அதாவது கமிட்டிஸில் அதுவும் பாலிட்டிக்குன்னு தனியாக கமிட்டிஸ் இருக்குது. அந்த கமிட்டிஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சிங்க. ஏன்னா இது எப்படி வேணாலும் கேட்கலாம். ஒரு மேட்சிங்கில் கேட்கலாம், இல்லை டேரெக்டாக தான் கேட்கணும் அப்படின்னு இல்லை. உங்களுக்கு மேட்சிங்கில் கேட்கலாம், ஒரு ரீசன் ரீசனிங்காகவும் கேட்கலாம். ஓகேங்களா? அதனால் நோட் பண்ணி வச்சிங்க. எல்லாமே இம்பார்ட்டன்ட் கமிட்டிஸ் தான். ஓகேங்களா? சரி, பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி, மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறை. ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ் முறையை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி நிறைய கமிட்டி போட்டாங்க. அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கமிட்டி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அதில் நம்ம முக்கியமானது இந்த மூணு கமிட்டி தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதில் மூன்று அடுக்கு முறை. ஓகேங்களா? இப்போ பார்க்குறோம். இப்போ வந்து மாவட்ட அளவில், அடுத்தது பார்த்திங்கன்னா கிராம அளவில், அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நகரம் அப்படிங்கிற அந்த முனிசிபல் இது, இதெல்லாம் சேர்த்தது மூணு அடுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து த்ரீ டயர், அதாவது டூ டயர் சிஸ்டம்னும்பாங்க. Ashok Mehta committee two tier system அப்படிம்பாங்க. ரெண்டு அடுக்கு பஞ்சாயத்து. ஓகேங்களா? இது வந்து அசோக் மேத்தா அப்படிங்கிறவர் பரிந்துரைப்பார். அடுத்தது எல்எம் சிங்வி கமிட்டி, பஞ்சாயத் பஞ்சாயத் ராஜ் முறைக்கு அரசியலமைப்பு. ஏன்னா இது வந்து ஆக்டாக மாறி அரசியலமைப்புலேயும் வந்துடுச்சு. இது வந்து எல்எம் சிங் சிங்வி கமிட்டியோடைய பரிந்துரையின் பேரில் தான் இதை வந்து அரசியலமைப்பில் இணைச்சாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது எல்எம் சிங்வி கமிட்டி. இந்த மூணு கமிட்டியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். இது தவிர ஜிகே ராவ் கமிட்டி அப்படின்ட்டு இருக்குது, நிறைய இருக்குது. ஓகேங்களா? அந்த கமிட்டிலாம் அப்பப்போ பார்க்கலாம், அதை நம்ம மற்ற இதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது இஞ்சி இந்திரஜித் குப்தா கமிட்டி, தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பானது. தினேஷ் கோசாமி கமிட்டி, தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பானது. இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கமிட்டிஸு. அடுத்தது ஸ்வரன் சிங் கமிட்டி, அடி அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் வந்து இந்த பதினோரு கடமைகள் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து அதுக்கு முன்னாடி இல்லை. அது வந்து இந்த ஸ்வரன் சிங் கமிட்டியோட இதில் பேர் தான் இந்திய அரசியலமைப்பில் இணைச்சாங்க. அடிப்படை உரிமைகள்ங்கிறது அது கான்ஸ்டியூஷன்லேயே இருந்தது. அடிப்படை கடமைகள்ங்கிறது கான்ஸ்டியூஷனில் இல்லை, பிறகு வந்தது. அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணி வச்சுங்க. அடிப்படை கடமைகளுக்கும் அடிப்படை உரிமைகளுக்கும் வேறுபாடு தெரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? ஸ்வரன் சிங் கமிட்டி ரொம்ப இம்பார்ட்டண்டான கமிட்டி. ஓகேங்களா? ஃபசல் அலி கமிட்டி, மொழிவாரி மாநிலங்கள். அதாவது ஃபசல் அலி கமிட்டியோடைய பரிந்துரையின் பேர் தான் மொழிவாரி மாநிலங்கள்லாம் பிரிக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி ரெண்டு கமிட்டி வந்திருக்கும், ஜேவிபி கமிட்டி, தார் கமிட்டின்னு. இந்த ரெண்டுத்துலேயும் வந்து மொழிவாரி மாநிலங்களை பற்றி சொல்லியிருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அதை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அளவில் பிரிக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா நிர்வாக எளிமை எளிமையாக நிர்வாக முறைகளுக்காக மட்டுமே பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேஷனாக மட்டும்தான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதாவது மொழி வாரி பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஜேவிபி, ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜேவிபி கமிட்டி ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அடுத்தது தார் கமிட்டியும் அதை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஃபசில் அலி கமிட்டிங்கிறது மொழிவாரி மாநிலங்களே பிரித்தது இந்த கமிட்டி தான். ஓகேங்களா? அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபசில் அலி கமிட்டி. ஓகேங்களா? மண்டல் கமிஷன் பிற் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு தரக்கூடியது மண்டல் கமிஷன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது. மண்டல் கமிஷன் பரிந்துரை தான் இன்றைக்கி வரைக்கும் இந்த ஓபிசிக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. சச்சார் கமிட்டி கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முஸ்லீம்களின் பங்கு. சச்சார் கமிட்டி நிறைய டிஸ்கஷன் ஆகக்கூடிய ஒரு கமிட்டியும் இது. ஓகேங்களா? ஏன்னா முஸ்லீம்களோட நிலை சொல்லியிருப்பாங்க இதில். அடுத்தது ரங்கநாத் மிஸ்ரா கமிட்டி, முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு. வெங்கடாச்சலா கமிட்டி, இது நிறைய குரூப் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின் இந்த வெங்கடாச்சலா கமிட்டி. என்ன காரணம்னா அரசியலமைப்பு சட்டத்தையே மறு ஆய்வு பண்ணணும்னு கம் ஏற்படுத்த கம் ஏற்படுத்தப்பட்ட முதல் கமிட்டியும் இதுதான் வெங்கடாச்சலா கமிட்டி. ஓகேங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. அதனால் ரிப்பீட்டடாக கேட்பாங்க இது வெங்கடாச்சலா கமிட்டி அப்படிங்கிறது. சர்க்காரியா கமிட்டி மத்திய மாநில உறவுகள். ஓகேங்களா? மத்திய மாநில உறவுகள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சர்க்காரியா கமிட்டி, ராஜமன்னார் கமிட்டி. ராஜமன்னாருங்கிறது தமிழகத்தில் அமைச்ச ஒரு கமிட்டி. நாகநாதன் கமிட்டி, இதுவும் ஒரு முக்கியமான கமிட்டி. ஓகேங்களா? இதெல்லாம் மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய கமிட்டிகள். அடுத்தது ஓரா கமிட்டி, அரசியல்வாதிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் இடையேயான தொடர்பை பற்றி சொல்லக்கூடியது. காக்கா கலேர்கர் கமிஷன். ஓகேங்களா? பிற்படுத்தப்பட்டவர்கள் நலக்கான முதல் கமிட்டி. ஓகேங்களா? காக்கா கலேர்கர் கமிட்டி. ஓகேங்களா? சரி, இதுதான் வந்து கமிட்டிஸை பற்றி. இன்னும் நிறைய இருக்குது கமிட்டிஸுங்கிறது. இருந்தாலும் நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான இதெல்லாம் வந்து இதில் வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.